சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமானுக்கு 28/12/2024 சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் நடைபெறுகிறது. உலகத்தில் உள்ள எல்லா அனைத்து ஆலயங்களிலும் பிரதோஷம், சனி பிரதோஷம் மிக சிறப்பாக நடைபெறும். நமது ஆலயத்திலும் அதுபோன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. நமது சிவாலயத்தை தரிசிக்க நமது சிவனுக்கு அடியவன் என்ற யூடியூப் வீடியோ சேனலில், ஃபேஸ்புக் சேனலில் பார்த்துவிட்டு இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் தொடர்பு கொண்டு தரிசனத்துக்கு வரலாம். உங்களால் முடிந்த நீங்களும் இந்த சனி பிரதோஷத்துக்கு பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்க ஏதாவது உதவி செய்யுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குறைதீர்த்த நாயகி உடனுறை குறைதீர்த்த ஈஸ்வர பெருமானுடைய அருள் பரிபூரணமாக பெற்றுக்கொள்ளுங்கள். சனி மகா பிரதோஷம் 28/12/2024. உங்களால் முடிந்த உதவியை பிரதோஷத்துக்கு பெருமானுக்கு அளியுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.